Welcome to Sindhu Samayal.
இன்றைக்கி நம்ம பண்ண போகிற டிஷ் Kumbakonam கடப்பா. தேவையான பொருட்கள்: ரெண்டு உருளைக்கிழங்கு பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். மூணு ஸ்பூன் பாசிப்பருப்பு லேசாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு அரை கப், பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன், ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, பச்சை மிளகாய் நாலு, சோம்பு முந்திரி, ரெண்டு துண்டு இஞ்சி, ரெண்டு துண்டு பூண்டு, மூணு கிராம்பு, ஒரு பட்டை, கல்பாசி. பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை வச்சு அதில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் கழுவுன பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். அதுலேயே இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு லேசாக மஞ்சத்தூள் போட்டு மூணு விசில் வேக வச்சு எடுத்துகிட்டு வரலாம். மஞ்சத்தூள் போட்டு குக்கரை மூடிடுறேன். மூணுலேருந்து நாலு விசில் வேகட்டும். இப்போ தேங்காய், பொடிகடலை, சோம்பு, முந்திரி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இதை நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நான் பிகினர்ஸ்க்கு ஒரு டிப் சொல்ல போகிறேன். அது என்ன டிப்னா, பியூட்டி டிப் தாங்க சொல்ல போகிறேன். நம்ம வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வைப்போம். அப்படி ஊற வைக்கிற தண்ணி, மொதல் களையிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணியை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து இந்த தண்ணியால் டெய்லி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை தலை குளிச்சோம்னா ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா பிரைட்டாக இருக்கும், முகம் நல்லா பொலிவாக இருக்கும். நாலு விசில் வேக விட்டுட்டேன். நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. பாசிப்பருப்பு நல்லா வெந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் அப்படி இருக்குது, நல்லா வெந்து தான் இருக்குது. இப்போ கடாயை ஆன் பண்ணியிருக்கேன். ஆன் பண்ணி அதில் ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தாளிப்புக்கு அந்த ஒரு பட்டை, கிராம்பு, கல்பாசி அது பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்குள்ளே இந்த உருளைக்கிழங்க கொஞ்சம் மசிச்சுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கிருச்சு. வேக வச்ச பருப்பை சேர்த்துடலாம். தண்ணி நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் சேர்த்துடலாம். ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிச்சு வந்தோடனே அரைச்ச மசால் சேர்த்துடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதையும் நல்லா தண்ணி நல்லா ஒரு டம்ளர் ஊற்றி அலசியே ஊற்றிடலாம். தண்ணி நல்லா நிறையா இருக்கலாம். இதுக்கு காரத்துக்கு அந்த பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். அப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டு ஒரு தட்டை போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் வேக விட்டலாம். நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை தூவிடலாம். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி அது கூடலாம் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். தோசைலாம் சின்ன சின்ன ஊத்தப்பமாக ஊற்றி அது மேலே ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தோசை மேலே ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது Kumbakonam ஸ்பெஷல் கடப்பா. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.